எம்மா தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
தன்ன நன்னே தான நன்னே தான நன்னே தானே.
அம்மா தானே தான நன்னே தானே நானே.
தானானே தான நன்னே தான நன்னே தானே.
ஐயா அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே.
அப்பனுக்கு முன்பிறந்த ஆணை முகத்தோனே.
அவ அழகு முளைப்பாரியாள்.
அடிபணிந்தேன் தானே.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்புறாளாந்தாயே.
போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்புறாளதாய.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்புறாளாந்தாயே.
போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்புறாளதாய.
அம்மா முளைப்பாரி கரைக்க வாராதாயே துர்க்கை அம்மா முளைப்பாரி.
கரைக்க வராதாயே துர்க்கையம்மா.
அம்மா அழகு துர்க்கை அம்மா.
அவ அழகு துர்க்கையம்மா.
அவ போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தாயே.
போடுங்கம்மா ஒரு குலவ முளப்பாரி தாயே.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தாயே.
போடுங்கம்மா ஒரு குலவ முளப்பாரி தாயே.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ வாராளாம் துர்க்கையம்மான்.
போடுங்கம்மா ஒரு குலவ வாராள துர்க்கையம்மா.
அம்மா முளைப்பாரி கரைக்க வாரா ஒரு குலவ போடுங்கம்மா.
ஏன் முளப்பாரி கரைக்க வர கரண்டடிக்கு தானம்மம்மா.
ஏம்மா போடுங்கம்மா மாமரசம் பொண்ணான ஒரு குலவ.
ஏதானே தானானே தானே தானானே
எம்மாட்ட காலி 8 பேரும் சந்தோஷமா முளகரைக்கான்.
தானானே தானே தானானே
அம்மா முளைப்பாரி கரைக்க வாரா போடுங்கம்மா ஒரு குலவன்.
நானே தானானே தானே தானானே
அம்மா முளகரைக்க வாராளாம் தாயே முளைப்பாரி அம்மான்.
தானே தானானே
அம்மா உத்தமியா கிளம்புறாளாம் ஒரு குலவ போடுங்கம்மான்.
தானானே தானானே தானே தானானே
அவ ஒரு சுத்த கிளம்பி வாரா முளைப்பாரி தேவி அம்மான்.
தானானே தானானே தானே தானானே
அம்மா உத்தமியோ வாராளாம் ஒரு குலவ போடுங்கம்மான்.
தானானே தானானே தானே நன்னே தானானே
எம்மா அக்கா தங்க 8 பேரும் சந்தோஷமா கிளம்ப போறான்.
தானானே. சொல்லுங்கம்மா உத்தமியா தொணபுரிவா.
எம்மா அக்கா தங்க 8 பேரும் 8ஓட 8 நாளான்.
தானானே சொல்லுங்கம்மா துர்க்கையம்மா தொணபுரிவா.
யம துர்க்க எம்மா கோட்டையில உடைப்பாரி மொளதொழிச்சான்.
தானானே தானானே தானே நன்னே
அவ மொளதொழிச்சா 8 பேரும் சந்தோஷமா கொலவ போட்டு.
நானே தானானே தானே நன்னே தானானே.
ஏமா அக்காதங்க 8 பேரும் துர்க்கையம்மா கோட்டைய விட்டு.
தானானே சொல்லுங்கம்மா பாக்கியவதி துணபுரிவா.
ஏமா துர்க்கையம்மா கோட்டை விட்டு கிளம்புறாளாம் 8 பேரும்.
தானானே சொல்லுங்கம்மா துர்க்கையம்மா ஓட்டி வார.
ஏ சாம கொடை பூசையத்தான் சந்தோஷமா ஏத்து கொண்டு.
தானானே சொல்லுங்கம்மா குலமகளே ஓட்டி வார.
ஏ அக்கா தங்க 8 பேரும் கிளம்புறாள குழவ போட்டு.
தானானே சொல்லுங்கம்மா குலமகளே உத்தமியா.
ஏ குழவ சத்தம் போடுங்கம்மா கிளம்புறாளே மாரியம்மா.
குலவ சத்தம் ஆட்டக்காரி துர்க்கையம்மா ஓட்டி வார.
என் ஈராத்த காத்தமவ இருக்கங்குடி அமர்ந்தவளே.
ஏ ஈராத்து காரியம்மா இருக்கங்கோடி மாறி வார.
ஏ துர்க்கையம்மா கோட்டை விட்டு கிளம்புறாளாம் குழவ போட்டு.
துர்க்கையம்மா கோட்டையில மஞ்ச நல்ல முகத்தழகி.
எவசாயான மாரியம்மா மணி கொலவ போட்டு கொண்டு.
ஏதாயான மாறி வாரா சாத்தோரு மாரியம்மா.
ஏ வடக்கா செல்வி தங்கம்மாளும் கொலவ போட்டு வாராளாம்.
ஏ வடக்கு வாச செல்வி வாரா காந்தாரி கனகதுர்க்க.
ஏமா முத்தாரம்மா முப்புடாதி கொலவ போட்டு கிளம்புறாள.
ஏ முத்தாரம்மா முப்போடாதி சந்தன மாறி ஓட்டி வாரா.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ கட்டழகி காந்தாரியன்.
ஏ போட்டுங்கம்மா ஒரு கொலவ வடக்கு வாச செல்வி வாரா.
ஏ தாயான எட்டகாளி 8 பேரும் கிளம்பு போறான்.
ஏ ஒன்னாவது பிறந்த மவ உச்சிமகாளி ஓட்டி வாரா.
ஏ மாறி மாறி பிறந்த மவ மாறி பெயர் பெற்ற மவான்.
ஏ மூன்று முகம் கொண்டவளே முப்போடாதி ஓட்டி வாரா.
ஏ வாராளே துர்க்கையம்மா அக்காதங்க எட்டோடு.
ஏ அட்டாதங்க 8 பேர முன்னழச்சி ஓட்டி வாரா.
ஏ நாக கண்ணி பெத்த மவ நாடாள பிறந்த மவ.
ஏ சர்ப்பமாக வாராளே நம்ம ஊரு துர்க்கையம்மா.
எம நாகரணி நாகராச நலமுடனே கிளம்புறாராம்.
ஏ கொலபசத்த ஆட்டக்காரி துர்க்கையம்மா வாராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ கிளம்பிட்டாளாம் 8 பேரும்.
ஏ சாம்பு ராணி வாசக்காரி சக்தி கொண்ட துர்க்கை வாரா.
ஏம முட்டையில பிறந்த மவ மொழி கொலவ போடுங்கம்மா.
ஏ அஞ்சி நல்ல சடையழகி ஹரிராமணி தங்கையம்மா.
எம ஓல சடையலகி கோபால தங்கையவன்.
ஏ வியாம்போ பீரக்கு முன்ன விளையாட பெண் பிறந்தா.
எம போடுங்கம்மா மாவரசம் முளப்பாரி அம்மாளுக்கு.
ஏ கொப்பரை பீரக்கு முன்ன கதறியாட பெண் பிறந்தா.
ஏ ஓடி வார துர்க்கையம்மா மாறி அவளை முன்னெடுத்து.
ஏ சோளம் பீரக்கு முன்ன சொல்லி ஆட பெண் பிறந்தா.
எம வீரப்பெல்லாம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா.
ஏ ஆதாளி போடுவாளா நம்ம ஒரு துர்க்கையம்மா.
எம்மா போட்டுங்கம்மா மாவரசம் புது நல்ல குளவக்காரி.
ஏ பவள நல்ல முகத்தழகி முத்து நல்ல சரமழகி.
எம வேப்பங்கொலை கையில் எடுத்து கிளம்பிட்டாளாம் 8 பேரும்.
ஏ தாமர கொடியழகி பத்தினிய வாராளே.
ஏ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலையோடு.
ஏ சூடாயுதம் கைபிடிப்பா சொல்லி வரோம் குடும்பவள.
எம போடுங்கம்மா மாவரசம் கிளம்புறாளே முளைப்பாரியன்.
முளப்பாரி தேவி வார போடுங்கம்மா ஒரு குலவ.
எவ ஆத்தங்கர தேடி போறா போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ தாமிரபரணி நதிகரைக்கு கிளம்பிட்டாள துர்க்கையம்மா.
எம சிங்க முக வாகனமா சீம பாக்க சப்பரமா.
ஏ சிங்க முக வாகனமா சிவன் கொடுத்த பாக்கியம்மா.
அவ கிளம்புறாள 8 பேரும் போடுங்கம்மா ஒரு கொலவை.
ஏ வாவரச 1 கோடி மணிக்குலவ போடுங்கம்மா.
அவ இருப்பிடத்தை தேடி போறதா யானை மாறியவ.
ஏ போய் வர என்று சொல்லி அடுத்த வருஷம் மழை பொழிந்தா.
ஏ போய் வாரு என்று சொல்லி கிளம்பிட்டாளாம் 8 பேரும்.
ஏ சந்தோஷமா கிளம்புறாள போட்டுங்கம்மா ஒரு குலவ.
எம்ம மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மணி கொலவை போடுங்கம்மா.
ஏ பச்சளைய கையிலெடுத்து கிளம்பிட்டாள துர்க்கையம்மா.
ஏ முளப்பாரி தேவிக்கு தான் முத கொலவை போடுங்கம்மா.
ஏ தென்னம்பூவை கையிலெடுத்து திருவடிக்கு கிளம்புறாள.
ஏ கும்ப குடம் தலையில் வச்சு கோபாலன் தங்கச்சியா.
ஏ கொம்பத்து அழகியம்மா கிருஷ்ணனோட தங்கையவ.
ஏம்மா போட்டுங்கம்மா புது கொலவை பூமகளின் தேவிக்குத்தான்.
ஏ சிவப்பு நல்ல சேலை கட்டி சிங்காரம்மா ஆடி வாரா.
ஏம்மா தானானே தானானே தானே நன்னே தானானே.
ஏதானா நீதானா நீதானே நன்னீதானா நீ.
ஆமா தானானே தானானே தங்க மகதானானே.
ஏ தானானே சொல்லுங்கம்மா உத்தமிய துணபுரிவா.
அம்மா தானானே தானானே தயில் புரிவா தங்கம்மாளும்.
தானானே சொல்லுங்கம்மா துர்க்கையம்மா துணபுரிவா.
இமாத்தங்கர தேடி போறா அக்காதங்க 8 பேரும்.
ஏ தானானே சொல்லுங்கம்மா 21 சடையழகி.
ஆமா தானானே தானானே தானே நன்னே நானானே.
தானானே தானானே தானே தானானே.
அம்மா தானானே தானானே தானே நன்னே தானானே.
தானானே தானானே தானதன்னே தானானே.
எம்மா வாய கட்டி வைத்த கட்டி வளர்த்தோம் அம்மா முளையே.
வளர்த்தனம்மா ஒன்னிய
ஆமா வளர்த்தேனம்மா முளையே.
எம்மா வளர்த்தனம்மா மொளைய.
அம்மா வைகையாத்து தண்ணீரில போரியம்மா முளையே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
எம்மா தானானே தானானே தானே நன்னே நானே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
அம்மா வாய கட்டி வைத்த கட்டி வளர்த்தோம் அம்மா முளையே.
எம வாய கட்டி வயத கட்டி வளர்த்தனம்மா ஒன்னிய.
ஆமா வைகையாத்து தண்ணீரில போரியம்மா முளையே.
எம வைகையாத்து தண்ணியில போராளமா தாயே.
ஆமா வைகையாத்து தண்ணீரில போரியம்மா முளையே.
எம வைகையாத்து தண்ணியில போராளமா தாயே.
ஆமா காயாம கருகாம உன்னை வளர்த்தோம் தாயே.
எம காயாம கருகாம உன்னை வளர்த்த தாயே.
ஆமா முளைப்பாரி தாயே.
எம முளப்பாரி தாயே.
அந்த காசியோட தண்ணீரில போரியம்மா முளையே.
எம காசியோட தண்ணியில போராளமா தாயே.
ஆமா காசியோட தண்ணீரில போரியம்மா முளையே.
எம காசியோட தண்ணியில போராளமா தாயே.
ஆமா பாங்கோட பவுசோட வளர்த்தேன் தாயே.
எங்க இங்க இரு. எம பாம்போடு பபுசோடு உன்னை வளர்த்த தாயே.
ஆமா உன்னை வளர்த்தோம் தாயே.
உன்னை வளர்த்த தாயே.
ஆமா பாவநாசம் தண்ணீரில போராளம்மா தாயே.
எம பாபநாசம் தண்ணியில போராளமா தாயே.
ஆமா பாவநாசம் தண்ணீரில போரியம்மா முளையே.
ஏ பாபநாசம் தண்ணியில போராளமா தாயே.
ஆமா கோணாம கொசங்காம வளர்த்தேனம்மா முளையே.
எம கோணாம குசங்காம வளர்த்தனமா தாயே.
ஆமா வளர்த்தேனம்மா முளையே.
எம வளர்த்தனமா ஒன்னிய.
ஆமா குற்றாலம் தண்ணீரில போராயம்மா முளையே.
குற்றாலம் தண்ணியில போராளமா தாயே.
ஏமா படுக்க பாய் இல்லாம தரையில தான் படுத்தோம்.
ஏ படுக்க கூட பாயில்லாம தரையில தான் படுத்தோம்.
படுக்க பாய் இல்லாம தரையில தான் படுத்தோம்.
நாங்க மெத்தையில படுத்தோம்.
அவ தாங்கி தாங்கி வளர்த்தோம்.
ஏமா வாங்கி தாங்கி வளர்த்தோம்.
அந்த தாமிரபரணி தண்ணீரில போரியம்மா முளையே.
எம்மா தாமிரபரணி ஆத்தா தாமிரபரணி தண்ணியில தாமரைய போறா.
ஐயம்மா தாமிரபரணி தண்ணீரில போரியம்மா முளையே.
எம்மா தாமிரபரணி தண்ணியில தாமரையே போறா.
அம்மா எட்டோட எட்டு நாளா விருந்தாளி போல் இருந்தான்.
எட்டோட எட்டு நாளா விருந்தாளி போல் இருந்தா.
அம்மா விருந்தாளி போல் இருந்தான்.
ஏ விருந்தாளி போல் இருந்தா.
அந்த ராத்திரி வந்த விருந்தாளி போல் போரியம்மா முளையே.
எம்மா ராத்திரி போல, எம்மா ராத்திரி போல விருந்தாளி போல் போராடமா தாயே.
அம்மா ராத்திரி வந்த விருந்தாளி போல் வளர்ந்தா தாயே.
எம்மா ராத்திரி போல விருந்தாளி போல் கிளம்புறாள தாயே.
ஏமா நித்தம் நித்தம் பூசை செய்து வளர்த்தேனம்மா முளையே.
எம்மா நித்த நித்த பூத செய்து வளர்த்தனம்மா ஒன்னியே.
அம்மா வளர்த்தேனம்மா முளையே.
ஏ வளர்த்தனம்மா தாயே.
அவன் ராத்திரி வந்த விருந்தாளி போல் போரியம்மா முளையே.
ராத்திரி வந்த எம்மா ராத்திரி வந்த விருந்தாளி போல் போராளம்மா நீயே.
ஏமா நித்தோ நித்தோ நீரூத்தி வளர்த்தினம்மா முளையே.
எம்மா நித்த நித்த நீரூத்தி வளர்த்தனம்மா தாயே.
ஆமா வளர்த்தினம்மா முளையே.
வளர்த்தனம்மா ஒன்னியே.
ஆமா தாமரபரணி கரைய தேடி போறாளம்மா தாயே.
எம்மா தாமிரபரணி ஆத்தா தாமிரபரணி கரையோரம் போராளம்மா தாயி.
ஏமா தகுந்த பண்டம் தான் படைத்து வளர்த்தனம்மா முளையே.
எம்மா தகுந்த வண்டான் தான் படைச்சி வைத்தனம்மா ஒன்னிய.
ஆமா வளர்த்தனம்மா முளையே.
வளர்த்தனம்மா தாயே.
அவ சந்தோஷமா கிளம்புறாள முளைப்பாரிதாயே.
எம்மா சந்தோஷமா நீ சந்தோஷமா கிளம்புறாள போடுங்கம்மா கொலவ.
ஆமா போட்டுங்கம்மா ஒரு குழவை முளகரைக்கேதாயே.
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ முளை தொலைக்க தாயே.
ஆமா முளகரைக்கேதாயே.
எம்மா முளகலைக்க தாயே.
ஆமா துர்க்கையம்மா கிளம்பி வாரா போடுங்கம்மா குழவை.
எம்மா துர்க்கையம்மா ஆத்தா துர்க்கையம்மா கிளம்புறாளம் போடுங்கம்மா கொலவ.
ஏமா துர்க்கையம்மா கிளம்பி வாரா போடுங்கம்மா குழவை.
எம்மா துர்க்கையம்மா கிளம்புறாளம் போடுங்கம்மா குலவ.
ஏமா துர்க்கையம்மா கிளம்பி வாரா போடுங்கம்மா குழவை.
எம்மா துர்க்கையம்மா கிளம்புறாள போடுங்கம்மா குலவ.
அம்மா மஞ்சளத்தி மஞ்சளம்மா இது நாடி நறுக்கு மஞ்சள் நன்னாரி பச்சை மஞ்சள்.
பச்சை மஞ்சி
அவ அரைச்சி வடிப்பானா அஞ்சு தங்க கிண்ணத்துல தேய்ச்சி குடிப்பானா தெப்பமெல்லாம் பூமணக்கு. அவ ஆத்துல நீராடி அவசரமா தளவதத்தி அந்த அழகரோட வாதத்திற்கு அபிஷேகம் தான் செய்து சிவனோட.
பூமணக்கு தலை கொடுத்தி.